புர்ரா ஏ விலாங்கு யார் யார் நீ வேற அமுக்கி புர்றா.
ஏ பாம்பா என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஏ புர்றா செல்வா சார். இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம வந்து ஒரு சதுப்பு நில காட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எக்கச்சக்கமாக அந்த விலாங்கு மீன், நண்டு மீன் எவ்வளவோ தெரியுது, ஜிலேபி மீன் நிறையா தெரியுது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆற்றுலேயே வலைய போட்டு ரொம்ப போர் அடிச்சு போயிடுச்சு. ஆற்று மீனே சாப்பிட்டதுனால அங்கிட்டு கடல் ஓரமாக வந்து சதுப்பு நிலத்தில் வலைய போட்டு கடல் மீன்கள் அப்புறம் வந்துட்டு இந்த விலாங்கு நண்டு இதெல்லாம் பிடிச்சி சாப்பிடலாம் அப்படின்ட்டு வந்து கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி வந்து சரியான வேட்டை ஆட போகிறோம். நண்பர்கள் எல்லாரும் வந்து இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, அந்த விலாங்கு மீன் வந்து அங்கே உலாவிட்டு தெரியுது. நாலா மூளைக்கு வந்து ஆள் அனுப்பிச்சி விட்டாச்சு. எல்லாரும் போயிட்டு விலாங்கு மீன் இருந்தால் வந்து சத்தம் போடுவாங்க. நம்ம போயிட்டு அதை வெட்டி பிடிச்சிருவோம். தண்ணியெல்லாம் இறங்கிருச்சுங்க. அப்படியே தண்ணி வந்து கடல் தண்ணி வந்து உள்வாங்கிட்டே போகுது. திரும்ப நைட் ஆயிடுச்சுன்னா திரும்ப தண்ணி இங்கிட்டலாம் கூடிருமா. அதனால் இப்போ நம்ம பார்த்தா தான் நண்டு இந்த மீனெல்லாம் பார்க்க முடியும். நாங்கள் காலையில் வரையில சரியான தண்ணி முட்டி அளவுக்கு இருந்துச்சு, இப்போ வந்து குறைஞ்சிருச்சு. இந்த மரத்தை பாருங்களேன், இது வந்துட்டு நம்ம இந்த மரம் மாதிரியே இருக்குல்ல, அது என்ன முந்திரி மரம் மாதிரி.
ம்
இதான் மேங்க்ரோவ்ஸ் காடு, மேங்க்ரோவ்ஸ் ஆப்போசிட் டைரக்ஷன். அங்கே ஒருத்தன் போகிறேன். என்னடா செல்வா மீன் தெரியுதா? ஆ ஓ my God. வலை போடலாம்ட்டு வந்த நண்பர்களே, நாலு இடத்துல வலையெல்லாம் போட்டுட்டோம். இங்கே என்னன்னா தண்ணி அப்படியே உள்வாங்கிட்டே போகுது. அதனால அந்த இடத்துல எங்கேயும் வலை போட முடியாது. மீனெல்லாம் அங்கிட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளதான் ஒரு வாரி மாதிரி அப்படியே போகுது. இங்கே பாருங்க, காய் மாதிரி காய்ச்சி தொங்குது காய். இது என்ன காய்னே தெரியல. இந்த இந்த மரத்துல தான் இருந்துச்சு. என்னடா மீனா? டேய் இந்த அந்த சைடு ஒருத்தன் வரேன். சரி வாங்க, அந்த ஒரு நம்ம நண்பன் வந்து நண்டு பிடிக்கிறான், போய் பார்ப்போம். நான் போறேன் முன்னாடி பார்த்து வா.
முன்னாடி போடுங்க.
வா, செம்மையா இருக்குது. இப்போதான் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் போகிறது ரொம்ப ஒரு அட்வென்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் பாருங்களேன். இதெல்லாம் அந்த டிஸ்கவரியில தான் நான் பார்ப்பேன் இந்த மாதிரி இடத்தெல்லாம். அந்த ஏரி அப்படியே இந்த பேர் கில்ஸ்லாம் பயங்கரமாக போயிட்டு இருப்பாப்ல. இதோ நண்டு பிடிச்சிட்டான், காட்டுறேன் பாருங்க. ரோட்ல நண்டு பிடிச்சிட்டான் நண்டு. ஏ குஞ்சு நண்டுரா. இங்கே பாருங்க நண்பர்களே, குஞ்ச குஞ்சா என்னதுடா அது?
பை
மண்.
ஏ முட்டை, இதுதான் முட்டையா?
இந்த பைய அடியா, இந்த பையில போடும்.
எந்த பைக்குள்ள நான் இது செத்து போயிரும்ண்ணா. நல்ல தண்ணி இருந்துச்சுண்ணா.
இல்லை இல்லை நீ போடு.
நல்ல தண்ணி போட்டால் மண்டையை போட்டுருமாண்டா.
உப்பு தண்ணி தான்.
ஏ அப்படியே தனியாக எடுத்து கொடு.
இங்கே இங்கே வா, நான் சவுண்ட் பண்ணுறேன் பாரு, நண்டு பிடிக்க. அமுக்குடா. எப்படா ஏ கையை விட்டு கையை கடிச்சிட போறா. கையை கையை கடிச்சிட போது சொல்லுவான்.
இல்லை இல்லை ஒரு நண்டை போச்சு, வெளியே வரல.
கொசு இதுக்குள்ளேருந்து கொசுவா கிளம்புதா. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக இந்த காடு மாதிரி. ஓஹோ, அடர்ந்த காட்டுக்குள்ளே நிற்கிறான், sathuppu nilam காட்டுக்குள்ளே.
ஏய் செல்வா, இங்கே வாப்பா, இந்த இங்கே இருக்கு
முதல்ல எல்லாம் இருந்துச்சுன்னா பயங்கரமா இருக்கும்.
செல்வா.
ஏயா அப்போ முதல்ல வந்துச்சுன்னா என்ன பண்றது?
ஆளுக்கு ஒரு மரத்தில் ஏறி உட்காந்து.
செம்மையா இருக்கானா முதல்ல. ஐயோ நம்ம பார்க்கல அப்படிதானே முதல்ல எல்லாம். இங்க பாருங்க நண்பர்களே எப்படி இருக்குன்னு அப்படியே காடு. ஓ my God, இது வந்துட்டு நாங்கள் ஏதோ ஒரு தீவில் இருக்கோம்னு யாரும் நினச்சிட வேண்டாம். இது சும்மா ஒரு பக்கத்தில் ஒரு மீனவர் கிராமம் இருக்குது. அந்த கிராம பக்கத்தில் இந்த ஒரு சதுப்புநில காடு இருக்குது. ஐயோ கீழே விழுந்துரு, உங்களுக்கு புத மண்ணா இருக்கு. இந்த இங்கே தோடு இருக்குடா, வாடா. இந்த பொந்துக்குள்ளே பாடுறா.
சின்னந்தான் போச்சு.
வலை ஒரு நாலு இடத்துல போட்டிருக்கான். இன்னைக்கு வலையில வந்து பெரும் பெரும் மீனாக மாட்டும். மாட்டுற மீனெல்லாம் பொரியல் சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கான்.
இங்க போங்கப்பா, தள்ளு
ஏ அப்பா, எங்கே ஒரு இங்கே ஒரு பொந்து இருக்குடா. இது நெட்லேயுமே பொந்து. நண்பர்களே இங்கே பாருங்க, ஒரு நத்தை கறி. இந்த நத்தை சாப்பிடுவாங்களா? இங்கே பாருங்களே, நத்தை கருநத்தை மாதிரி இருக்கு. இது வந்து நத்தல். ஆ பெரிய நண்டா எங்கே? இந்த வருகிறேன். பிடிச்சிட்டியா? இந்த இந்த வீடியோ அப்படியா கேமராமேன்
உள்ள ஓடிடுச்சப்பா.
போயிருச்சா?
எதுக்குள்ள தோட்டக்குள்ளையா?
ஆ
இங்கே வா, உள்ள ஓடி கேட்டு.
உள்ள ஓடிடுச்சு.
இந்த ஒரு இந்த தோட்டக்குள்ள ஒரு நண்டு ஒன்று இருக்குது. இதெல்லாம் கடல் நண்டு. நம்ம கம்மா நண்டு பிடிச்சி பிடிச்சி இந்த நண்டு வேறு பயங்கரமாக கடிக்குமாப்பா. அது வேற கையை பிடிச்சி துண்டாக்கி விட்டுதுன்னா போச்சு.
உன் காலுங்க நேரம் ஒரு நண்டு பேர்.
இந்த
நைட்டுக்குள்ளே வருவான். நைட்டுக்குள்ளே வந்து வெறித்தனமாக வேட்டையாடுறான் இங்கே வந்து நண்டு வேட்டை.
அது இல்லை அது இல்லை.
ஏய் இது ஃபுல்லாவே புதுசாக இங்கே வரையா நண்டு நிற்கிதியா? ஏ வாயா வாயா, அப்படியே இந்த சைடில் நடந்து வாயா நீ, நான் பார்த்துக்கிறேன்.
ஏ வாப்பா வாப்பா வாப்பா.
பிடிச்சியா?
சின்ன சின்னம்டா
இங்கே ஏ நீ வாயா. ஹலோ, இதை எடுத்துட்டு வரியா? நான் போய் அமுச்சு வாயா. நன்றி, கையை பார்த்து வரணும்.
செல்வம் பையன் எடுத்துடா.
இங்கே வர நண்டு வெளில நிற்கிது.
சின்ன பெரிய நண்டா
ஏ ஐயோ ஓடிடுச்சே. அங்கே வர செல்வம் எவ்வளோ நிற்கிதுன்னு அது நெட்ல.
சின்ன நண்டா பெரிய நண்டா தெரிய மாட்டேங்குது.
ஓ my காட், அங்கே பாருங்க, கரை நெட்டில் எக்கச்சக்கமான நண்டு நிற்கிது.
பிடித்து விட்டார் செல்வம் அவர்கள்.
வீடியோவில் கவனித்து வை. ஏ நண்டு நண்டு பிடிச்சிட்டேன். காட்டு காட்டு, எங்கே நண்டை காட்டுறா? நம்ப மாட்டேங்கியா அப்புறம்.
கடிக்குதுங்க,
சரி நாங்கள் வந்து எடுத்துட்டு காமிக்கிறேன் எல்லாத்தையும்.
சுருக்கு சுருக்குன்னு கடிக்குது.
இந்த போய் பாயிரா. ஏ அவனை போய் இங்கே வாயா. எங்க பாரியா, நண்டை பாரியா. என்னடா அது, இதுக்குள்ளே எப்படா தாண்டி போக போறப்ப?
அந்த அந்த ஓரத்தில் போயிரு
நண்டு இருக்கா செல்வம்? செல்வம் மக்களே, நண்டு இருக்கா மக்களே?
செல்வம்.
செல்வ மக்களே,
டேய் அவன் போடுற தோட போகிற எத்த தண்ணி நான் அதில் இல்லவே இல்லை.
அது இல்லைடா.
சரி வாங்க, வெளில வாங்கப்பா. மக்களே, ஒரு நண்டு வந்து வெற்றிகரமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பெரிய நண்டாது. தம்மா துணி நண்டை மட்டும் காமிச்சேன்னா உன் செத்துடா.
அவனை இன்னைக்கு இப்போ நம்ம வரவல் பண்ணிடுவோம் நண்டுக்கு பதிலாக.
எங்கே? அட பாவி வரப்பா. ஏ பெருசாக தான் பிடிச்சிருக்கேன். நல்லா நல்லா எங்களை எடுத்து போடு, உங்களுக்கு காட்டு. இது ஓடுற ஓட்டத்துக்கானா
இது ஓடுற ஓட்டத்துக்கெல்லாம் காமிக்க முடியாது மக்களை.
போட்டு நசுக்கிட்டேன் நண்டை. எங்கே பையு? சரி கையில் கொண்டு வாப்பு.
இந்த அங்கிட்டு இருக்கு பாருப்பா நிறையா நண்டு.
என்ன அது இருக்கு? அது போதும், வா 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 போவோம் நம்ம போயிட்டு.
இந்த இந்த நண்டு டிசனாக இருக்கு, இங்கே
டேய் கா
கட் பண்ணாத வா.
வந்து பாருயா.
ஆ
இந்த நண்டு டிசனாக இருக்கு, இங்கே வந்து பாருங்கய்யா.
உயிர் நண்டா எங்கடா?
இது ஒரு
இத இது என்ன டிசைனு நீ காட்டியா அப்படியே பாருங்க. நாங்கள் வந்து கடலுக்கு பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே கடல். இது வந்து கடல்ல இருந்து ஒரு ஆறு மாதிரி ஒரு பகுதியாக பிரியுது. ஏ சேப்பு நண்டா, ஏ சேப்பு நண்டியா, எடியா, ஏ சரியான சேப்பு நண்டியா. ஏய் சேப்பு நண்டு எப்பட்றா உனக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் ஐடியா வருது? சேப்பு நண்டு உள்ள போடு, இதே உள்ள போடுவான்.
பைய பைய
ஏய் எல்லாம் இங்கே வந்துருச்சா? போடு போடு. சேப்பு நண்டு பாத்துங்க எப்படி.
சரியா நண்டு எப்படி ஊட்டி வச்சிருக்குதுன்னு இங்கே பாரியா.
ஏய் இது பாருங்களேன், இங்கே வர்ற கால் தடுத்த
ஏய் இங்கே பாரியா, ஊட்டி ஊட்டி வச்சிருக்கு.
இது பாருங்களேன், அப்படியே புட்டு உருட்டி வச்ச மாதிரி நெட்டு. இது ஃபுல்லாக இப்போ சேப்பு நண்டு தான் இருக்குமோ?
ஆ
இந்த ஒரு தோடெல்லாம் சேப்பு நண்டுதான்.
நல்லா நோன்றா அப்படியே.
வெட்டிட்டான்டா.
வெட்டிட்டியா? இங்கே ஏய் காட்டுறா. ஏய் இந்த கெளுத்தி குத்தி போடுண்டா கையில. பாவி பாருங்க, ஏ கையில எதுவும் குத்துச்சா?
இல்லை இல்லை
பாருங்க மீனை வெட்டிட்டேன். அப்பா இது பயந்து வருதியா பிடிக்கிறதுக்கே, நீ வேற. ஏ கையில உதயத்தை இங்கே கூட நான் பிடிச்சிக்கிறேன்.
அப்படியே ரெண்டு.
ஏ அட ஆயா பாருங்க நண்பர்களே, இந்த கெளுத்தி கையில குத்துச்சுன்னா வேற லெவல்ல வலி பெண்டை கிளப்பிடுறேன். நான் பேசுறது கேட்குமா? அங்கிட்டு பின்னாடி ஒரு படகு ஒன்று போயிட்டு இருக்குது. ஓ my God, சரியான பெரிய மீன். எப்படா வெட்டின?
இப்படி திருப்பி வெட்டினா ரெண்டா பேருக்கா திருப்பி வச்சு வெட்டினேன்.
ம்
ஏரியா புர்ரா.
ஏ பாம்பா என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஏ விலாங்குயா, யார் யா நீ வேற?
விலாங்கு விலாங்கு அமுக்கி புடுறா.
ஏ புர்ரா செல்வா. அட யார் யா நீ? விலாங்கியா? விலாங்குதாயா?
விலாங்குதாயா?
விலாங்குதா? கரண்ட் அடிக்கலல்ல?
ம் விலாங்கியா?
ஏ விலாங்கா பாம்பா? விலாங்குதா ஒரு ஏ வலுவலுன்னு இருக்குது. அதெல்லாம் வழுக்குது.
ஏய் கடிக்கும் போலப்பா.
இந்த பையன் பையன் விரிடா.
பையன் நண்பர்களே, இது ஐயோ பயந்து வருது, வழுக்குதுங்க பயங்கரமா. ஏன் வழுக்குதுடா இது பாம்பா?
ஏய்
எப்படா விலாங்கு பாருங்க, விலாங்கு. எங்கடா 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 எங்கடா? ஏ விட்டுறா விட்டுறா விட்டுறா. எங்க எங்க எடுத்துட்டியா? எடு. என்னடா சின்னுண்டா இருக்கு. ஏ விலாங்கா பாம்பாடா? கரெக்டா பாத்திடுறா.
பயப்படுறாங்க.
செல்வா எடுங்க, செல்வா மீன் எடுங்க. இங்கே
இல்லாங்கண்ணே.
பாம்பு விலாங்கு குட்டி. ஐயா அவன் கையில ஐயா முடிச்சு போட்டுருச்சு. ஏ முடிச்சு போட்டுருச்சியா? இங்கே வாரியா?
குர்றாரோ
அதோட குத்தி எடு. இந்த இந்த பைக்கில் போடு. இந்த இந்த வீடியோ பண்ணு. எடு.
ஏ பையன் இங்கே ஓட்டையாட்டுக்கு வால் தொங்குது.
ம் ம்
ஏய் என்னப்பா வழுக்குது? ஏய் கைக்கு வந்துடாம.
என்ன எப்படி இருக்கு? அதாரா பையில இங்கடா.
பையன் கீழே விழுந்துருச்சியா?
ஏன் வேணுமா?
அதை வச்சு விட போறேன்.
ஏய் அது
அதை வெட்டினது ஏன்டா கையை வச்சுராவடா.
இருடா இருடா, நம்ம கழுத்துல போட்டுறாத. ஓகே, ரெண்டு விலாங்கு பிடிச்சிட்டோம். நான் நண்டு பாருங்க, எத்த தண்டி நண்டு.
இந்த ராஜேஷ் நண்டு.
ஐயோ ஆயா, காலை பாரியா. ஏ இது இப்போதான் செத்துருக்கும் போல இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு நண்டு. காலை பாருங்க எத்த தண்டி இருக்குன்னு, செத்து போச்சு நண்டு.
டக்குன்னு கொடுக்க தூக்கணும். விலாங்கு வெட்டுறா வெட்டுறா. ஒன்றா ரெண்டாடா? எங்கடா போடுற? இன்னொரு போடு போடுற. ஏய் என்னடா அது?
என்னதுயா, என்னது
விலாங்கு
எப்படியா ரோட்ல தரையில கிடக்குது?
அடிச்சோம் அடிச்சோம்.
போய் சொல்லாத. ஐயோ
இங்கே துள்ளிட்டு இருந்துச்சுடா, பார்த்தேன்டாப்ப.
ஐயோ, எதுவும் கடிச்சிச்சா?
இல்லைடா துள்ளிட்டு இருந்துச்சுடா.
ஏ
ஏய் இதில் நிறையா இருக்க மாட்டேங்குது.
ஏ அட முப்பத்தா.
ஏ குடிச்சு போடியா. ஏ
ஏ அட புடிக்க
ஏய்
venu, ஏ விளையாட்டு பண்ணாதியா venu.
முடியுதாடா? விளையாட்டு பண்றேனா?
அங்கே ஏ அட்ரா டேய்.
டே அது வலிக்கு வலிக்குன்னு போகுதுடா.
போதப்பா.
ஏய் தோட்டுக்குள்ள போயிடாம
எங்கடா எங்கடா பார்த்த?
இந்தாரப்பா அங்கதாப்பா இந்த தூருக்குள்ளப்பா வெட்டிடுறேன் அந்த தூரை.
வெட்டு வெட்டு.
பொறு பொறு பொறு.
அழகா அங்கனே எடுத்து வச்சிருக்கலாம்.
அது நல்லா அடி விழுந்துருச்சியா?
தூருக்குள்ள ஓட்ட போதப்பா, ஓட்ட போதப்பா.
இப்போ அது எங்கேயா பிடிச்சா நிற்கிது.
ஏ ஒழுங்கா அடிச்சு எடுத்து போகிற விட்டு விட்டு
நான் அந்த மீனை வச்சு என்னடா போகிறோம்? வாடா.
அடா குழம்பு.
இந்தாருப்பா கிடக்குது,
ஆ
கிடக்குதா? எடு எடு எடு.
கிடக்குது.
புட்றா.
சும்மா கையை வச்சு போறா.
எங்கடா
அது ஒன்றும் பண்ணார புட்றா நீ வச்சு.
இந்தாரப்பா, அது இதுக்குள்ளதாப்பா இன்னுமே கிடக்குதாப்பா.
தள்ளுறா. கடிச்சு போடுமோன்னு பயமா.
ஏய் மீன் தாயா நல்லா தெரியும்.
மீன் தான் இது.
எங்கடா?
இந்த தூருக்குள்ள உள்ளோடப்பா கைய.
ஆமா, புறா புறா. என்ன என்ன சொல்லுவாங்க வர்றா, கையில நிக்க மாட்டேங்குதுடா. அது வலிக்கு வலிக்கு சர்ரு சர்ருன்னு போகுதுடா, வழுக்கு மரம் மாதிரி. பாருங்க விலாங்கு ஒரு மூணு விலாங்குகிட்ட கிடக்குது உள்ள. விலாங்கு ஒரு கொஞ்சம் கெளுத்தி மீன் கிடக்குது.
இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மீன் எல்லாத்தையும் பிடிச்சது வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் ஒருத்தர்கிட்ட கேட்டப்போ இந்த மீன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பிடிச்சிட்டு வந்துட்டு எங்களை கூட்டு போனவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சோம். கடைசியில் அந்த மீன்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் எல்லா பிடிச்ச அந்த விலாங்கு மீன்கள்லாம் வந்துட்டு தண்ணிக்குள்ளே திரும்ப விட்டுட்டோம். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து பிடிச்சி வேஸ்ட்டாக போயிடுச்சு. பரவாயில்ல, அந்த மீன் அப்படியே உயிரோடயே கொண்டு போய் விட்டுட்டோம். அந்த மீன் வந்துட்டு தரையில் இருக்கையில் செத்த மீன் மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணிக்குள்ளே விட்ட கொஞ்ச நேரத்தில் அப்படியே பாம்பு மாதிரி கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த மீன் வந்து பாம்பு மாதிரியே தெரிஞ்சனால லைட்டாக ஒரு பீதி. இந்த வீடியோவை கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ காத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் நண்டு வேட்டை மீன் வேட்டை ஆடின வீடியோலாம் அடுத்தடுத்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.